1031வது நிகழ்வு திருக்குறள் தொடர் பொழிவு. அப்படியே இந்த பொழிவு திருக்குறளை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் மத்தியில் இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். வருடத்திற்கு 20 திருக்குறள் என்றாலும் நான் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை 100 குறளை படித்திருக்கிறேன் என்றால் ஒரு 40-50 குறள் இப்பவும் என்னால் மனப்பாடமாக சொல்ல முடியுமே தவிர அது வாழ்வில் நெறியாக இருந்ததை நான் இப்போ ரொம்ப மிக பிற்காலத்தில் தான் உணர முடிந்தது. இந்த சூழல் நம்முடைய பிள்ளைகள் வரக்கூடாது என்றுதான் நான் என் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து திருக்குறளை வந்து அதை மனப்பாடம் என்பதை தாண்டி பல்வேறு செய்திகளை வந்து சொல்றேன். ஆனாலும் அந்த தெளிவுரையை படித்தே நாம் பேசும் நிலையில்தான், தெளிவுரைகளை படித்தே தான் நான் பேசும் நிலையில் நாம் இருக்கிறோம். அந்த சொற்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஆய்வினை ஐயா அவர்கள் நடத்தும் போதுதான் இன்னும் நாம் அறிய வேண்டிய செய்தி எவ்வளவு இருக்கிறது என்பதை இன்னும் கூடுதலாக உணர முடிகிறது. அந்த அடிப்படையில் இன்று நட்பு பற்றிய 30 குறள்களை இதற்கு முன்பே ஐயா அவர்கள் மிக சிறப்பாக நம்மிடையே விரிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அடுத்த அதிகாரத்திற்கு தீ நட்பு என்னும் தலைப்பிலான அதிகாரத்திற்கு ஐயா அவர்கள் இன்று அந்த தலைப்பில் நமக்கு சிறப்பு சொற்பொழிவு நடத்த வருகை தந்திருக்கிறார். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் அமைப்பின் தலைவராக, நிகழ்ச்சியின் தலைவராக வந்திருக்கின்ற பாவலர் ஐயா அவர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பெருமக்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி தருமாறு புதுமை இலக்கியத்தின் தலைவர் பாவலர் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்னால ஒரு மகிழ்வான ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் திருக்குறள் நெறி பரப்பும் அந்த தொண்டரத்தை வாங்க. ஐயா நெறியாளர் அவர்களை மேடை கிழக்கிறேன். வாங்க வாங்க. தலைக்கடனாக கொண்டு செயலாற்றுபவர் ஐயா வள்ளுவ பெருமான் சொல்லுவார், வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு என்று இந்த அதிகாரத்திலே ஐயா அவர்கள் விளக்கி சொல்வார்கள். அப்படி அல்லாமல் சொல்லுவதே செய்வது, செய்வதைத்தான் சொல்வது என்று ஒரு தனித்தமிழ் ஆர்வலராக தமிழ் தொண்டாற்றுவதே தன் வாழ்நாள் கடன் என்று பணியாற்றும் ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்களை பாராட்டி தமிழ் வளர்ச்சி துறையானது ஐயா அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழும் ரூபாய் 25,000 பணமுடிப்பும் கொடுத்து ஐயா அவர்களை பெருமைப்படுத்தியுள்ளது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெருமுயற்சியால் குமரிமுனையில் ஐயன் திருவள்ளுவரின் 133 அடி உயர திருவுருவச் சிலை நிறுவப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவையொட்டி திருவள்ளுவர் ஆண்டு 2055 மார்கழி திங்கள் 15ஆம் நாள் 30/12/2024 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெறும் வெள்ளி விழா நிகழ்ச்சியில் திருக்குறள் நெறி பரப்பும் தகைமையாளர் திரு கோ. பிச்சை வள்ளிநாயகம் அவர்களுக்கு ரூபாய் 25,000 பரிசு தொகையுடன் இப்பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
புதுமை இலக்கிய தென்றல் தனக்கே கிடைத்த ஒரு சிறப்பாக இதை கருதுகிறது. நாங்களும் ஐயா அவர்களோடு சேர்ந்து மகிழ்கின்றோம். சிறப்பை பெற்ற ஐயா வள்ளிநாயகம் அவர்களுக்கு இந்த புதுமை இலக்கிய தென்றலின் புரவலர் ஐயா வெற்றியழகன் அவர்கள் இந்த பயனாடை அணிவிப்பார். வாங்க, நீங்களும் வாங்க. வாங்க. வாங்க.
ராஜன் அப்படியே நில்லுங்க. இங்கே நில்லு. இங்கே இருப்பா.
வாங்க, மேல.
ஏங்க, போங்க மேல.
வாங்க.
அடம் பிடிக்கிறீங்க.
மந்திரி எல்லாம் மேல இருக்கும்போது ராஜா கீழே இருக்கும்.
ராஜா கீழே இருக்கணும்.
அது உயரமா இருக்கும்போது உயரத்தினால கீழே தலையில உயரமா இருக்காங்க.
ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறந்த உளவியல் மருத்துவர். நம்ம ஒரு மருத்துவர்கிட்ட போனோம்னா பார்த்துட்டு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்னது செய்யலாம் இன்னது செய்யக்கூடாதுன்றாங்க. ஆக எதை செய்ய வேண்டும் என்றும் சொல்வார்கள், எதை செய்யக்கூடாது என்றும் சொல்வார்கள், எதை சாப்பிட வேண்டும் என்று சொல்லுவார்கள், எதை சாப்பிட வேண்டாம் என்று கூறுவார்கள். அதை போல இந்த நட்பு என்பதை பேச வந்த வள்ளுவர் எப்படி எப்படியெல்லாம் நட்பு கொள்ள வேண்டும், எது சிறந்த நட்பு என்றெல்லாம் சொல்லிவிட்டு இவர்களோடு நட்பு வைத்துக்கொள். இன்னொரு கேட்டகரி இருக்கான், நம்ம பிஜேபி மாதிரி RSS மாதிரி, இவர்களோட எல்லாம் நட்பு வச்சுக்காத அப்படிங்கிறார். ஆக யாரோட வச்சுக்க கூடாது, ஏன் வச்சுக்க கூடாது நட்புன்றதுக்கு ஒரு தனி அதிகாரம் 10 பாட்டை பாடி வச்சிட்டார். இவனோட நட்பு வச்சா என்ன ஆகுன்றதை பத்தி சொல்ல வர்றாரு. சில பேரை சொல்லுவாரு, இவன் கூட வச்சதும் ஒண்ணுதான் வைக்காததும் ஒண்ணுதான்.
அது சில பேர்ட்ட வச்சா நட்பே வைக்கலைன்னா கோடி பெறுங்கிறார். இன்னைக்கு 1000 கோடி 1000 கோடின்னு அலைந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கோடி நட்பு வைக்காம இருந்தா நமக்கும் கோடி பெறும். மிக அருமையாக ஒவ்வொரு குறளும் அதை படிக்க படிக்க அத்துணை இனிமை பயப்பதாக உளவியல் கருத்துக்களை அள்ளி வழங்குகின்ற ஒரு அருமையான ஒரு அதிகாரம். இதற்கு மேல் அந்த அதிகாரத்துக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் அந்த தீ நட்பு என்னும் அதிகாரத்தை பற்றி என்ன பேச வருகிறார் என்பதை நானும் கேட்க ஆவலாக உள்ளேன் என்று கூறி ஐயா வள்ளிநாயகம் அவர்களை பேச.
அதற்கு முன்பாக ஒரு ஐயப்பாடு. சென்ற வாரம் நம்மளுடைய முதல்வருடைய நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது சென்னையில். அந்த நிகழ்வில் தமிழறிஞர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். அதில் ஒரு அறிஞர், கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அதில் துணைக்கால்கள் இல்லை என்று அந்த செய்தியை சொன்னார். அதை விளக்கமாக சொல்லவில்லை. அந்த விளக்கத்தை உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். அந்த விளக்கத்தை கொடுத்துவிட்டு இந்த தீய நட்பு அதிகாரத்தில் வழங்க வேண்டும் பயன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தன்காலில் நிற்பதற்காக துணை.